வணக்கம். துன்முகி வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி காலை 9:25 மணிக்கு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2016 வாக்கிய பஞ்சாங்கப்படி உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறது. சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகக்கூடியது. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக மேச ராசியில் உள்ள அசுபதி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அசுபதி நட்சத்திரம் பொதுவாக அந்த அசுபதி நட்சத்திரம் வந்து கேதுவோட ஆதிக்கத்தில் உள்ள நட்சத்திரம். கேதுவோட தன்மைனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு விஷயத்த மேலோட்டமாக இருக்க மாட்டீங்க. அதனுடைய டெப்த்து, ஆழம் வரை சென்று ஒரு விஷயம் சொன்னால் அதனுடைய உங்களுடைய திறமை, முழு திறமையையும் அதில் காட்டி ஆழம் வரை சென்று இது உண்மைதானா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து மிகவும் ஆழமாக நுட்பமாக முடிவெடுக்கக்கூடிய குணம் கொண்டவங்க நீங்கள். வைராக்கிய குணம் அதிகமாக இருக்குங்க. புதுமையெல்லாம் படைக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவீங்க. புது விஷயமாக புதுசு புதுசாக ஒவ்வொரு விஷயம் செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குவீங்க. ஆண்களில் வந்து பார்த்திங்கன்னா மீச தாடிக்கு ரொம்ப, அதாவது ஒரு எப்படி சொல்கிறேன்னா முக்கியத்துவம். மீச தாடியை முக்கியத்துவத்தோட நல்லா அழகாக இருக்கணும், ட்ரிம்மாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கோபம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சட்டுன்னு வந்துடும். எத்தனை பேர் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை படைத்தவர்கள் தான் இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்க வந்து இன்னும் சில விஷயங்கள், அதாவது சாதிக்கிறதுக்கு ஆன்மீகத்தோடு சேர்ந்து இறையுணர்வோடு சேர்ந்து நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்கன்னா, அதாவது ஒரு செயலில் இறங்குனீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸாக, அதாவது முழு வெற்றியோடு நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு உங்களுக்கு. பரணி நட்சத்திரம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்காரங்களை வந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிக்கும். அவங்க பேசிட்டாங்கன்னா, அதாவது அவங்களுடைய இனிமையான பேச்சு பொதுவாக வந்து ரொம்ப மற்றவங்கள பேசினாலே அதை கவரக்கூடிய அமைப்பில் தான் அவங்க பேசுவாங்க, அது உண்டு. அவங்களுடைய உணர்வுபூர்வமான பேச்சும் வசீகரிக்கக்கூடிய தோற்றம், மற்றவங்களை பார்த்த உடனே ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தோற்றம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க யார் பேசினாலும் இவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்க தோணும். அதே மாதிரி பணம் இல்லைனாலும் சரி, பணம் இருக்கிற மாதிரி ஜம்முன்னு, அதாவது மிகவும் தோரணையோடு மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உடையவங்க நீங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் போடணும், உடை, வாகனமும் சரி, நிறைய வாகனங்கள் வந்து ஓட்டுறதுக்கு விருப்பம் இருக்கும். அப்புறம் ஆபரணங்கள் எப்போவுமே நல்ல ஒரு வசீகரிக்கக்கூடிய ஆபரணங்களை அணிஞ்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடியதும், பணக்கார தோற்றத்தோடு மில்லிடக்கூடிய மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அமைப்பே உங்களுக்கு உண்டு. ஆனால் பணம் தாங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி செலவாயிட்டே இருக்கும். செலவு செய்வதற்கு நீங்கள் பிறந்தவங்க மாதிரி. ஆமாம், கார்த்திகை நட்சத்திரம் எங்கே இருந்தாலும் சரி, யார் கூட இருந்தாலும் சரி, எந்த கூட்டத்தில் இருந்தாலும் சரி, அங்கே வந்து நம்மளோட லீடர்ஷிப் இருக்கணும், நம்ம தான் அங்கே அந்த கூட்டத்தில் ஒரு லீடராக இருக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்கு உண்டு. ஆமாம், பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பொது மக்களோட பிரச்சனை, பொதுவாக பப்ளிக்கோட பிரச்சனை எதுனாலும் முதல்ல போய் நின்று பார்க்கக்கூடிய ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. உங்கள் அதாவது அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் கம்பீரமாக வலம் வரக்கூடியவர் நீங்கள். ஆமாம், கார்த்திகை நட்சத்திரம் தன்னலம் பாராது சுயநலம் பொதுநலத்துக்காக, அதாவது தனக்குன்னு சுயநலம் இல்லாமல் பப்ளிக்கு பொதுநலம், யாராவது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு பிரச்சனையை சொன்னால் போதும், உடனே வந்து போய் நம்ம தான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முனைப்போடு செயல்படுவீங்க. ஆனால் முன்கோபம் மட்டும் டக்குன்னு அதிகமாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த அஸ்வதி நட்சத்திரம், பரணி, கார்த்திகை இது இருக்கக்கூடிய மேச ராசிக்கு குரு வந்து இப்போ வந்து 6ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ இந்த குரு 6ஆம் இடத்துக்கு வந்ததுனால என்ன பலன்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடமே என்ன வந்தாலே இதுக்கு முன்னாடி சந்தித்த பிரச்சனைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக இப்போ வந்து குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு நடக்க போகுது. பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணுறது, சிலர் வந்து நகையை அடகு வச்சு கடன் வாங்குறது, இது கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது வந்து இது வந்து சுபமான செலவு தான். அதாவது ஒருத்தர் வந்து வீடு கட்டுறதுக்காகவோ இல்லை பழைய கடன்களை அடைக்கிறதுக்காக லோன் வந்து அப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலை அப்ளை பண்ணி தான் ஆவீங்க. அதே மாதிரி நகைகள் இருந்தால் நகையை திருப்பிட்டு திரும்ப மாற்றி கடன் வைக்கிறதுக்காக நகை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 மாதமாக உங்களுக்கு இனம் புரியாத ஒரு மனக்கவலை, யார் பிள்ளைகளை நினச்சிருக்கலாம், இல்லை உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடத்தை பற்றி நினைப்பிருக்கலாம், இல்லை தந்தையை பற்றி உடல்நிலை அவங்களுடைய கவலை, இந்த மாதிரி வந்து ஒரு 4 மாதமாகவே வந்து சரியான தூக்கமின்றி நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சு. இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சி மூலமாக குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலவக்கூடிய அமைப்பு தான் இப்போ உண்டு. ஏன்னா குரு வந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். 2ஆம் இடம் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலம், உங்களுடைய தனவரவு அதிகமாகக்கூடிய காலம். ஆமாம், அதே மாதிரி கல்யாணமே நடக்கலை, இல்லை திருமண தடை, இது வரைக்கும் பார்த்து பார்த்து திருமணமே நடக்காமல் இருந்த அந்த விஷயங்கள், அதாவது திருமண தடை ஏற்பட்டது இப்போ மாறி திருமண பாக்கியம், திருமணம், குடும்பம் அமைவதற்கான ஒரு மிகவும் சிறப்பான ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. திருமண ஆடை, அதாவது லவ் பண்ணியிருப்பாங்க, திருமண பந்தத்துக்குள்ளே நுழையிறதுக்கு ஒரு சிறந்த கால நேரம் இப்போ. ஏற்கனவே லவ் பண்ணியிருந்தாலும் திருமணம் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையை இப்போ உருவாக்கும். சிலருக்கு புதுசாக இப்போ வந்து காதல் பிறக்கும், அதாவது புதிய நட்பு கிடைக்கும். அதே மாதிரி பழைய நண்பர்கள்லாம் உங்களுக்கு வந்து இப்போ திரும்பி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இப்போ அமையும். கணவன் மனைவியோட உறவு நல்ல சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய கடன்களை, அதாவது வெளியே நின்ற பணவரவு, உங்களுக்குன்னு வரக்கூடிய பணவரவும் இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. நல்ல சிறப்பான காலம் இது. சிலர் சிவத்தொண்டில், அதாவது கோவில் வழிபாடு, ஆன்மீக வழிபாடில் இப்போ அதிகமாக உங்களுடைய மனம் லயித்து அதில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதில் வந்து இப்போது தொழில் நடத்துகிறவங்களுக்கும் வேலை பார்க்குறவங்களையும் மட்டும்தான் இப்போ கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலம். அதாவது உங்களுடைய அஷ்டமத்து சனி, தொழிலில் வந்து லாபம் கிடைக்கலாம்னு சரி, நஷ்டமாகாமல் இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு முயற்சிக்காக இப்போ புதுசாக பிளான் பண்ணக்கூடிய, திட்டமிட்டு இப்போ வேலையை தொழிலை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு வந்து புது பார்ட்னர்ஷிப், அந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு சிறப்பான தொழிலை லாபமாக நடத்துறதுக்கு என்ன உண்டோ அதை வந்து நீங்கள் இப்போ செய்ய போகிற காலகட்டம். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் வேலையில் வந்து தன்னுடைய மேலதிகாரியுடைய ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, பணிச்சுமை, அந்த பணிச்சுமையின் மூலமாக வேலை பார்க்குறதுக்கே மனம் இல்லாமல் வேலை பார்த்த நபர்கள் நீங்கள் வந்து இப்போ புதிய உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளேயே இடமாற்றமோ இல்லை வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய காலம் இப்போ உண்டு. ஆனால் தொழில் வேலை இது சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு மேலே ரொம்ப சிறப்பான காலகட்டமாக அமையும். டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த டிசம்பருக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு நெருக்கடி நிறந்து ரொம்ப வேலை தொழிலில் மிகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பண வரவையும் கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர், டிசம்பர், ஜனவரி, மார்ச் இந்த மாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களுடைய உடல்நிலை சம்பந்தமாக, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா அப்பா இல்லைன்னா வீட்டில் உள்ள பெரியவங்க, தாத்தா பாட்டி, இவங்களுடைய உடல்நிலை சம்பந்தமாக கவலை அளிக்கக்கூடிய இருக்கும். உங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனையோ இல்லை தலை முதுகு சம்பந்தமான பிரச்சனை வரலாம். குழந்தைகளுடைய நலனில் அக்கறை கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் தேவை.
இந்த மாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்ட போகிறது, வண்டியை வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுறது, பசங்க வண்டி எடுத்து போகிறது, வாகனம் ஓட்டும் போதெல்லாம் வந்து கவனமாக கண்டிப்பாக வாகனம் ஓட்டணும்னு சொல்லி நீங்கள் அனுப்பணும். அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனப்படுத்திக்கணும். மருத்துவ செலவு அதிகரிக்கக்கூடிய காலம். வாகனம் சம்பந்தமாக அதற்கும் செலவு பண்ணுது. சிலர் வந்து வாகனம் மாற்றுவாங்க, சிலர் வந்து வாகனத்தை அதிகமாக ரிப்பேர் பண்ணி அதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் இந்த மாத காலங்களில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சி 6ஆம் இடத்துல இருக்க குரு பெயர்ச்சி வந்து கடன்கள் நீங்கி மேலும் இந்த மருத்துவ செலவு குறைவுறதுக்கும் நிறைய நல்ல பலன்கள் நடக்கிறதுக்காக இந்த ஒரு வருட காலம் 7, 16, 25 இந்த 3 தேதிகளில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வெத்தலை மாலை போட்டு உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பெயரெல்லாம் சரி உங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்துட்டு மாதம் ஒரு முறை இந்த 3 நாட்களில், இந்த 3 நாட்கள் செல்வது ரொம்ப சிறப்பு. இல்லைனாலும் ஒரு வாட்டியாவது நீங்கள் போயிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த பிரச்சனைகளை தீர்ந்து இன்னும் மேலும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன் கொடுக்கும். இது வந்து இப்போ சொன்ன பலன் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரப்படி மேச ராசிக்கு குரு பெயர்ச்சியால் வரக்கூடிய பலன். ஒவ்வொருத்தரோட பிறப்பு ஜாதகத்தில் இப்போ அந்த குரு பெயர்ச்சி ஆயிருக்கக்கூடிய இடத்துல வேறு எதுவும் கிரகங்கள் இருந்தால் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் அந்த இடத்துல வந்து புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், சூரியன் இருக்கலாம். இப்படி இருக்கும்போது இந்த 20% பலன் வந்து அந்த பிறப்பு ஜாதகத்தை நோக்கி தான் போகும். இதில் 80% பலன் இது சொல்லியிருந்தாலும் 20% பலன்கள் வந்து மாற்றம் அடையக்கூடியதான். ஏன்னா நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களில் உள்ள கிரகங்களையும் சேரக்கூடிய கிரக நிலையும் சேர்த்து பலன்கள் மாறும். அதாவது கஷ்டமான பலன்கள் இல்லை ரொம்ப பிரச்சனைகளை வந்து அதிகமாக சந்திக்கிறீங்க அப்படின்னா நல்ல கோள் அறிஞர், அதாவது கோள்களை பற்றி படித்த ஜோதிடர்கள்ட்ட கேட்டு அதற்கு ஏற்ற பரிகாரங்களை நீங்கள் இப்போ செய்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பான யோகத்தை பெறும். இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல மனமகிழ்வும் சந்தோஷமான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.